Panchangam குரோதி வருஷம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. வருடம் குரோதி வருடம் குரோதிநாம சம்பத்சரே. அயனம் உத்தராயணம். ருது வசந்த ருதௌ. மாசம் வைகாசி ரிஷபமாசம். பக்ஷம் சுக்லபக்ஷம். திதி திருதியை மாலை அஞ்சு முப்பத்தேழு வரை, பிறகு சதுர்த்தி. ஸ்ராத திதி திருதியை. நாள் ஞாயிற்றுக்கிழமை பானுவாசரம். நட்சத்திரம் புனர்வசு புனர்பூசம். யோகம் சித்த யோகம். கரணம் கரஜை வணிஜை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. மதியம் மூணு முப்பது முதல் நாலு முப்பது வரை. ராகு காலம் மாலை நாலு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னெண்டு முதல் ஒன்றரை வரை. குளிகை பிற்பகல் மூணு முதல் நாலரை வரை. சூரிய உதயம் காலை அஞ்சு ஐம்பத்தி ரெண்டுக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தஞ்சுக்கு. சந்திராஷ்டமம் விசாகம் மற்றும் அனுஷம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். ஞாயிற்றுக்கிழமைக்கான ஹோரைகள்: காலை ஆறு முதல் ஏழு வரை சூரியன் அசுபஹோரை. ஏழு முதல் எட்டு வரை சுக்கிரஹோரை சுபஹோரை. எட்டு முதல் ஒன்பது வரை புதஹோரை சுபஹோரை. ஒம்பது முதல் பத்து வரை சந்திரஹோரை சுபஹோரை. பத்து முதல் பதினொன்று வரை சனிஹோரை அசுபஹோரை. பதினொன்று முதல் பன்னெண்டு வரை குருஹோரை சுபஹோரை. பிற்பகல் பன்னெண்டு முதல் ஒன்று வரை செவ்வாய் ஹோரை அசுபஹோரை. ஒன்று முதல் ரெண்டு வரை சூரிய ஹோரை அசுபஹோரை. ரெண்டு முதல் மூணு வரை சுக்கிரஹோரை சுபஹோரை. மூணு முதல் நாலு வரை புதஹோரை சுபஹோரை. மாலை நாலு முதல் அஞ்சு வரை சந்திரஹோரை சுபஹோரை. அஞ்சு முதல் ஆறு வரை சனிஹோரை அசுபஹோரை. ஆறு முதல் ஏழு வரை குருஹோரை சுபஹோரை. நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசை புக்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். Mangalam Undagattum.